வணக்கம். போன பகுதியில அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்த போறதா சொன்னார் இல்லையா? இப்போ அந்த கட்டத்துக்கு வந்திருக்கோம். கடவுள்னா யார் அப்படிங்கறத அவர் விளக்க ஆரம்பிக்கிறார். ஆனா இதை நாம சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். கீதையில கிருஷ்ணர் அடிக்கடி நான், என்னை அப்படின்னு சொல்றார் இல்லையா?
ஆமா.
அப்படி சொல்லும்போது அவர் எதை மீன் பண்றாருன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லனா மொத்த அர்த்தமும் மாறிடும்.
ரொம்ப சரி. இது கீதைய புரிஞ்சுக்கிறதுல ஒரு அடிப்படை விஷயம். கிருஷ்ணர் நான் அல்லது என்னை அப்படின்னு பயன்படுத்தும் போது சூழலுக்கு ஏத்த மாதிரி அதுக்கு மூணு விதமான அர்த்தங்கள் இருக்கு.
ஓ, அப்படியா? மூணு அர்த்தங்களா?
ஆமா. நாம கரெக்டான இடத்துல கரெக்டான பொருளை எடுத்துக்கணும்.
சரி சரி. கிருஷ்ணர் தன்னை கடவுள்னு அர்ஜுனன் கிட்ட சொல்றார். ஆனா அர்ஜுனனுக்கு அவர் எப்படி தெரியும்?
ஒரு நண்பனா, ஒரு உறவினரா, அவ்வளோதான்.
ஆமா, அவர் ஒரு அவதாரம்னே அர்ஜுனனுக்கு அப்போ சரியா புரியல. அது ஒரு மாதிரி சிக்கலான நிலைமை இல்லையா?
நிச்சயமா. அதனாலதான் இந்த நான்கிற சொல்லோட பொருள் முக்கியமாகுது. சரி, அந்த மூணு அர்த்தங்கள் என்னென்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா சொல்லுங்க.
ஒன்னு, தனிப்பட்ட நபர் கிருஷ்ணர். அதாவது வசுதேவர் பையன், தேவகியோட பிள்ளை, அர்ஜுனனுக்கு நல்லா தெரிஞ்ச அந்த கிருஷ்ணர்.
சரி.
ரெண்டாவது, கடவுளா கிருஷ்ணர்.
ரெண்டாவது
அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மாதிரி வேலைகளை செய்யற அந்த சக்தி. மூணாவது பிரம்மம்.
மூணாவது
எல்லாவற்றுக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த முழுமையான குணங்களற்ற ஒரு தத்துவம்.
ஓ, தனிநபர், கடவுள், பிரம்மம். இது கொஞ்சம் ஆழமான விஷயமா இருக்கே.
ஆமா, ஆனா நிறைய பேரு இத சரியா புரிஞ்சுக்காம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
எப்படி குழம்புறாங்க?
இப்போ நிறைய பக்தர்கள் கிருஷ்ணர் எங்க நான்னு சொன்னாலும் அது அவங்க இஷ்ட தெய்வத்தையோ இல்ல குல தெய்வத்தையோ தான் சொல்றாருன்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆனா அப்படி இல்லையா?
அப்படி இல்ல. கிருஷ்ணர் கீதையில அந்த அர்த்தத்துல பேசவே இல்ல. அவர் சொல்றது ஒண்ணு, தன்னை தனி நபரா இல்ல கடவுளா இல்ல பிரம்மமா, இந்த மூணுல ஒன்னாதான் இருக்கும்.
சரி, அப்போ அந்த பிரம்மம், கடவுள் இதுக்கெல்லாம் தத்துவ ரீதியான விளக்கம் என்ன? பிரம்மம்னா என்ன?
பிரம்மங்கிறது அதுக்கு உருவம் கிடையாது, பேர் கிடையாது, எந்த குணங்களும் கிடையாது.
ஓகே.
அது ஒன்னே ஒண்ணுதான், இரண்டற்றது. அதுக்கு ஆரம்பமும் கிடையாது. அது எப்பவும் சாட்சியா மட்டும் இருக்கிற ஒரு ஆனந்த நிலை.
சாட்சி நிலை.
ஆமா, அது மாறவே மாறாது, அது எதையும் சார்ந்து இருக்காது. அதுதான் முழுமையான உண்மை, அப்சல்யூட் ரியாலிட்டி.
அப்போ பிரம்மத்துக்கு மாயைன்னு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, நல்ல கேள்வி. பிரம்மம் எப்படி ஆரம்பம் இல்லாததோ அதே மாதிரி அதோட சக்தியான மாயையும் எப்பவும் இருக்கு. ஆனா பிரம்மத்துக்கும் மாயைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
இப்போ பிரம்மம் மாறாதுன்னு சொன்னோம் இல்லையா? ஆனா மாயை எப்பவும் மாறிட்டே இருக்கும். Nature of Maya is change.
சரி.
பிரம்மம் சுதந்திரமானது. ஆனா மாயை பிரம்மத்தை சார்ந்ததான் இயங்கும்.
பிரம்மத்துக்கு குணம் இல்ல. ஆனா மாயைக்கு 3 குணங்கள் இருக்கு. சத்வம், ரஜஸ், தமஸ். அதாவது ஒளி, ஆற்றல், ஒரு மந்த நிலை அல்லது பொருள். முக்கியமா பிரம்மம் உண்மை. மாயை ஒரு தோற்றம் மாதிரி, அது உண்மை இல்ல.
புரியுது. பிரம்மம் உண்மை, மாயை தோற்றம். அப்போ கடவுள்னு நாம சொல்றது யார?
இது ஒரு நுட்பமான இடம். பிரம்மமும் அதோட சக்தியான மாயையும் சேரும்போதுதான் கடவுள்ங்கிற அந்த நிலை உருவாகுது.
ஓ, ரெண்டும் சேர்ந்ததா?
ஆமா, ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தருக்கு நல்ல பாட வரும்னு வச்சுக்கோங்க.
சரி.
அவரை பாடாம சும்மா இருக்கும்போது அவர் ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனா அவர் தன் திறமைய வெளிக்கொண்டு வந்து பாடும்போது அவரை நாம பாடகன்னு சொல்றோம்.
ஆமா.
அதே மாதிரி குணமே இல்லாத பிரம்மம் மாயையோட அந்த குணங்களோட சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கும் போது அந்த நிலையத்தான் கடவுள்னு சொல்றோம். ஈஸ்வரா.
ஆகா, அடிப்படை உண்மை ஒண்ணுதான், அது பிரம்மம். அது மாயோட சேரும்போது கடவுள் நிலை. அப்போ நாம கும்பிடுற பல கடவுள்கள்.
நீங்க புரிஞ்சுகிட்டது சரிதான். இப்ப நம்ம உடம்புல கை, கால், கண்ணுன்னு பல உறுப்புகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொன்னும் ஒரு வேலை செய்யுது.
ஆமா.
அதே மாதிரி ஒரே கடவுள் தத்துவம் தான் பல வேலைகளை செய்யறதுக்காக பல வடிவங்களை, பேர்களை எடுக்குது. இத நாம ஃபங்க்ஷனல் டீட்டிஸ்னு சொல்லலாம்.
ஓ, வெவ்வேறு செயல்பாடுகளுக்கு வெவ்வேறு வடிவங்கள்.
அதேதான். பக்தர்களோட மனநிலை, தேவைக்கேத்த மாதிரி அவங்க இந்த வடிவங்கள்ல ஒன்னு இஷ்ட தெய்வமா வழிபடுறாங்க. அதனாலதான் இத்தனை கடவுள்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
புரியுது. அப்ப கிருஷ்ணர் Gita யில நான்னு சொல்லும்போது அவர் தனிநபர் கிருஷ்ணரை சொல்றாரா, கடவுள் நிலைய சொல்றாரா, இல்ல அந்த பரம்பொருளான பிரம்மத்தை சொல்றாராங்கிறத நாம அந்த ஸ்லோகத்தோட சூழலை வச்சுதான் புரிஞ்சுக்கணும்.
சரியா சொன்னீங்க. இந்த தெளிவு வந்துட்டா போதும், Gita யோட ஆழம் நமக்கு இன்னும் நல்லா புரிய ஆரம்பிக்கும்.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான திறவுகோல்னே சொல்லலாம்.
ஆமா.
ரொம்ப நன்றி. இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. கிருஷ்ணரே தன்னை பத்தி, அதாவது கடவுளை பத்தி இன்னும் என்னென்ன விளக்கங்கள் கொடுத்திருக்கார் அப்படிங்கறத நம்ம அடுத்த உரையாடல்ல விரிவாக பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அது வரைக்கும் நேயர்களே, நீங்களும் இந்த மூன்று அர்த்தங்களையும், தனிநபர், கடவுள், பிரம்மம், இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரம்மம், அதோட சக்தியான மாயை, அப்புறம் கடவுள்ங்கிற வெளிப்பாடு, இதுக்கிடையில இந்த உறவு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திப்போம், சந்திப்போம்.